என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தமிழகத்தை உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் 9 பேருக்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்த கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நாடு முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த வழக்கின் தீர்ப்பை வரவேற்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஓசூரில் பட்டாசு உடைத்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினர். விசிக நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தமிழ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட அமைப்பாளர் இளையராஜா, ஆனந்தர் உள்ளிட்ட விசிகவினர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan முயற்சியால் புவனகிரி தாலுகா கொத்தட்டை பகுதியைச் சேர்ந்த வைரம் என்ற மூதாட்டிக்கு இலவச வீட்டுமனை பட்டா மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜசேகரன் வழங்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
84ஆம் ஆண்டு பரங்கிப்பேட்டை ஒன்றியம் கொத்தட்டை கிராமத்தில் இலவச மனைப்பட்டா ஆதி திராவிடர் நலத்துறையால் வழங்கப்பட்டது. அதில் 23 பட்டாக்களில் 11 பேர் முதல் கட்டமாக பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அந்த 11 பேரையும் அந்த இலவச மனைப்பட்டையில் வழங்கி அவர்களை குடியமர்த்த வைத்தார்கள். ஆனால் அங்குள்ள ஆதிக்க சமூகத்தினர் அவர்களை விரட்டிவிட்டு அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டார்கள். 2012ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கத்தினுடைய தலைவர் சிவகார்த்திகேயன் மூலமாக இந்த தகவல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் சட்ட ரீதியான போராட்டங்கள், மனுக்கள், கோரிக்கைகள் மாவட்ட நிர்வாகத்திடம் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வழக்கறிஞர் திருமார்பன் அவர்கள் மேற்கொண்டார். மாநில அமைப்பு செயலாளர் திருமார்பன் தலைமையில் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக 12 ஆண்டு காலமாக நடைபெற்றது. இன்றைக்கு அந்த போராட்டம் வெற்றி அடைந்து கலைஞர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வழங்கப்பட்ட ஆட்சியில் வழங்கப்பட்ட மனைப்பட்டாவுக்கான தீர்வு கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டத்தில் இந்த மூதாட்டி வைரம் அவர்கள் திருமண பெண்ணாக, புது பெண்ணாக இருந்த பொழுது கிடைத்த பட்டா இப்பொழுது அவருடைய வயோதிகத்தில் தன்னுடைய வாழ்க்கையை இழந்த பிறகு அந்த பட்டா கிடைத்திருக்கிறது. மன நிறைவு தருகிறது. இந்த இடத்தில் இலவச வீடு கட்டித்தர வேண்டும். 40 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு அந்த இடத்தை இன்றைக்கு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுடைய மனுக்களை கருணையோடு பரிசீலித்து தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இலவச வீடு கட்டி தருவார்கள் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களுக்கிடையே இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.
தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பாபநாசம் தொகுதி ஆலோசனைக் கூட்டம் கூடலூரில் மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி திருச்சியில் நடைபெறும் பேரணிக்கு தஞ்சை மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பில் ஒவ்வொரு ஜமாத்திற்கும் சென்று இஸ்லாமிய மக்களை அழைப்பது என்றும், மேற்கு மாவட்டம் சார்பில் 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் 2000க்கும் அதிகமானோர் பேரணியில் பங்கேற்பது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் மேலிட பொறுப்பாளர் அறிவழகன், விடுதலை வேந்தன், தமிழ்விழவன், வழக்கறிஞர் நெப்போலியன், கலையமுதன், முத்தமிழ் செல்வன், நந்தைக்கண் ஒன்றிய செயலாளர் பசுபதி வலவன், செந்தில் சிலம்பரசன், அரசு வனங்காமுடி, செந்தில் வலவன், வயலூர் பரத், ஆனந்தபாபு, இனியவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் தலைமையில் திருச்சியில் நடைபெற இருக்கும் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணிக்காக தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் மே 10ஆம் தேதி செங்கிப்பட்டியில் திருவையாறு சட்டமன்ற தொகுதி சார்பாக கூட்டம் நடைபெற்றது. முதல் கட்டமாக. இரண்டாவது கட்டமாக இன்று பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் இந்த சிறப்பு மே 31 பேரணிக்காக சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் 2000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொள்வது எனவும் 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் அழைத்து சென்று அணிவகுப்பது என்றும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கூட்டத்தில் அனைத்து ஒன்றியங்களும் 20ஆம் தேதிக்குள் கூட்டப்பட வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் பேரணிக்கு இந்த பேரணியில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் பெரும் திரளாக பெண்கள் கலந்து கொள்வது எனவும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்டத்தின் சார்பில் முகாம் செயலாளர்கள் கூட்டம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் கூட்டேரிப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் விசிக பொதுச் செயலாளர் விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் துரை ரவிக்குமார், மேலிட பொறுப்பாளர்கள் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, சிராலன் ஐயா கரிகாலன், புதுவை அமுதவன், பேராசிரியர் கல்பனா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் மாநில துணை செயலாளர்கள் நசீர் அகமது, தளபதி ஜுபார், ஆசிரியர் லட்சுமி நாராயணன், ஓவியர் பாலு, ரவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் மகாதேவன், தங்க ஜெயச்சந்திரன், கார்மேகம், ரஞ்சித்குமார், கிட்டு நகர செயலாளர் இமயவன், மாவட்ட மகளிரணி செயலாளர் ஜனதா, மாவட்ட அமைப்பாளர்கள் இளஞ்சேரன், சசிகுமார், பிருந்தா, சுரேஷ், வேந்தர் பழனி, கவுன்சிலர் ஏகாம்பரம், மகளிரணி ஒன்றிய செயலாளர்கள் ரோசி, சுதா, தமிழ்செல்வி, மஞ்சுளா, சிவசத்யா, சாந்தி, அருண், ராஜவேணி உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள், முகாம் செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.
31ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரணி, அந்த பேரணியில் பங்கேற்பதற்காக நம்ம எல்லாம் வழி நடத்துவதற்காக வருகிறார்கள். அவை ரெண்டு தான். அதற்கான முன்னேற்பாடாக தான் இந்த கூட்டம். நம்ம வந்து இந்த கூட்டத்தை வந்து யாருமே தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே யாருமே இந்த கோரிக்கை முன்பு தேசம் காப்போம் என்கின்ற பேரில் ஒரு 10 லட்சம் மக்களை திரட்டி ஒரு பேரணியை நடத்தினோம். இப்போது மதச்சார்பின்மை காப்போம், எல்லாமே காக்கிறது தான். அந்த கோணத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த பேரணியை வந்து இதுக்கு முன்பே வந்து ஒரு மாதத்துக்கு முன்பே அறிவித்தார்கள். 31ஆம் தேதி வந்து கட்டாயம் நடத்துவோம் என்று அதற்கான வேலையை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாம் இந்த நாட்டை பற்றி அக்கறை கொண்டிருக்கிறோம். இந்த தேசம் குறித்து, மதச்சார்பின்மை குறித்து நமக்கு இருக்கின்ற அக்கறையின் தான் இந்த பேரணி, இந்த மாநாடுகளை நாம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் நேற்றைக்கு எல்லாருமே பார்த்திருப்பீங்க, எல்லா இடத்துலையும் மீம்ஸ் வந்து வடக்கே போனாலும் வடக்கே போ, தெற்கே போ, எங்க போனாலும் யார் பேசுறது? முழுக்க முழுக்க ஒரு சாதி வெறி கூட்டப்பட்ட அமைப்பு இன்னைக்கு வந்து மீண்டும் வந்து தலையெடுத்துக் கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கிறார்.
மே 31ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் நடைபெற இருக்கும் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மையம் மாவட்டம் சார்பில் மையம் மாவட்ட செயலாளர் நீதிபதி தலைமையில் விருதாச்சலம் தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் விருதாச்சலம் நகர, விருதாச்சலம் ஒன்றியம் வடக்கு மற்றும் விருதாச்சலம் தெற்கு, கும்மாபுரம் வடக்கு ஒன்றியம், மங்களம்பேட்டை பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 25,000த்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியில் கலந்து கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கடலூர் மண்டல துணை செயலாளர் 5000, விருத்தாச்சலம் நகர செயலாளர் மணலூர் முருகன், ஒன்றிய செயலாளர்கள் சுபுஜோதி, திருஞானம், ஒன்றிய பொருளாளர்கள் எழில்வான் சிறப்பு, ஸ்டுடியோ சக்திவேல், ஒன்றிய துணை செயலாளர் கவியரசு, வழக்கறிஞர் அணி மதுசூதனம், தன்ராஜ் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மே 31ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் நடைபெற இருக்கும் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சியில் வடக்கு நகர செயலாளர் கோமு மணிமாறன் மற்றும் தெற்கு நகர செயலாளர் வீரா தலைமையில் மறைமலை நகர் கடை வீதியில் உள்ள அனைத்து கடைகளுக்கும் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மறைமலை நகர் கட்சி அலுவலகத்தில் மறைமலை நகர் வடக்கு தெற்கு கூடுவாஞ்சேரி நகரம் ஆகிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வார்டு வாரியாக நோட்டீஸ் வழங்கப்பட்டது. மேலும் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் கேது என்கின்ற தென்னவன் ஒருங்கிணைப்பில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர்கள் சுகா விடுதலை செழியன், சென்னை திருவள்ளூர் வணிகரணி மாநில துணை செயலாளர் உபகாந்த், செங்கை ரா தமிழரசன், தேவா அருள் பிரகாசம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்நிகழ்வில் கடம்பூர் அருள், குட்டி சிவா, தலித் சுதாகரன், அன்பழகன், கீழக்கரணை தசரதன், லோகநாதன் சிலம்பு, அருண் அரவிந்த், தமிழ்வாணன், கண்ணியப்பன், கடம்பூர் செல்வம், திராவிட முரளி, அருள், ஆட்டோ ரவி, விடுதலை சசி, வேலு, கருநீலம் சுதாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் அம்பேத்கர் கல்வி அறக்கட்டளை அரங்கில் மாநகர மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்கணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற தொகுதி செயலாளர் இளந்தென்றல், தலைமை நிலைய பொறுப்பாளர் வெண்ணிவளவன், மாநில மகளிர் அணி துணை செயலாளர் அனிதா இனியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விளக்க உரையாற்றினர். இதில் திருச்சியில் நடைபெறும் பேரணியில் திரளாக பங்கேற்பது, சுவர் விளம்பரம், இஸ்லாமியர்கள் வாழும் பகுதிகளில் துண்டிக்கப்பட்ட வழங்குவது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மைய மாவட்ட செயலாளர் ஜெயசங்கர், பாராளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கிள்ளிவளவன், மாநகர பகுதி செயலாளர் கல் மெடிக்கல் கோபி, வெங்கடேசன், அருணாச்சலம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை தங்க சுரேந்தர், ஊடகப் பிரிவு ரகு, இன்ஃபான்ட்ராஜ், லெனின், மகளிர் அணி கலைசெல்வி, ராசாத்தி, மரங்கலம் முருகானந்தம், நஞ்சைக்கோட்டை முருகேசன், வல்லம் சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை சட்டமன்ற தொகுதி செயல் வீரர் கூட்டம் தஞ்சை மாநகர் மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் இடிமுரசு லக்குமணன் அவர்கள் தலைமையேற்க மேலிட பொறுப்பாளராக எழுச்சி தமிழர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிற இளந்தென்றலாகிய நான் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி செயலாளரும், கவிஞர் வெண்ணிலவன் விடுதலை கலை இலக்கிய பேரவை மாநில துணைச் செயலாளரும் தலைமை நிலைய பொறுப்பாளரும் வெண்ணிலவன் அவர்களும், மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் தோழர் அமுதா இனியன் அவர்களும், மைய மாவட்ட செயலாளர் தோழர் செய்சங்கர் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்க செயல்வீரர் கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் எழுச்சி தமிழர் அவர்களின் அறிவிப்பின்படி தஞ்சை மாநகர் முழுவதும் தஞ்சை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் சுவர் விளம்பரங்கள், பதாகைகள், 100க்கு மேற்பட்ட வாகனங்கள் அனைத்தையும் எடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்தும் மதசார்பற்ற நிலையை நிலைநிறுத்துவதற்கும் மாபெரும் மக்கள் பேரணியை மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த பேரணியை வெற்றி பெறுவதற்கு மாநகர் மாவட்டத்தின் சார்பில் அனைத்து செயல்பாடும் திட்டமிட்டபடி நடந்தேறும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தலைமை அறிவித்திருக்கிற நன்கொடையும் அந்த மாநாட்டு நிதியையும் வழங்குவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய செயல்முறை கூட்டம் மிக சுமூகமாக நடைபெற்று பணிகள் முடக்கிவிடப்பட்டிருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மறைந்த பொருளாளர் முகமது யூசுப் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி சென்னை அசோக் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் விசிக துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பாலாஜி தலைமையில் மறைந்த முகமது யூசுப் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தலைமை நிலைய செயலாளர் இளஞ்சேகுவேரா, மாவட்ட செயலாளர்கள் கரிகால் வளவன், சாரநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில பொருளாளராக களமாடி அரும் பணிகளில் ஈடுபட்ட அண்ணன் முகமது யூசுப் அவர்கள் மறைந்து இன்று 4 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அவரது நினைவு நாளில் அவருடைய சேவைகளை நினைவு கூர்ந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்திட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அவருடைய சார்பிலும் கட்சியினுடைய ஏனைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் சார்பிலும் அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வை கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் இளஞ்சேகுவார் அவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்தேறி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை பல்வேறு மிக முக்கியமான நகர்வுகளை, முன்னெடுப்புகளை மேற்கொண்டவர் மறைந்த பொருளாளர் அண்ணன் முகமது யூசுப் அவர்கள். இன்னும் குறிப்பாக சிறுபான்மை மக்களை கடந்து பல தரப்பிலும் உள்ள மக்களை இந்த கட்சியில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் கட்சியை வலுப்படுத்துவதற்குமான அவருடைய செயல்பாடுகள் நினைவு கூறத்தக்கது. இன்னும் மிக குறிப்பாக கட்சியினுடைய நிதி மேலாண்மை நிர்வாக விவகாரங்களில் அவருடைய செயல்பாடு தலைவர் எழுச்சி தமிழருடைய நம்பிக்கையை பெற்று மிக சிறப்பாக இருந்ததையும் இந்த நேரத்தில் நினைவு கூறத்தக்கது என்கின்ற வகையில் அவருடைய நினைவை போற்றி அவருக்கு இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.